லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு வெளியில வந்த Anamika எதிர்ல பையை எடுத்துக்கிட்டு மாமியார் சாரதா நின்னுட்டு இருந்தாங்க. அத்த, நீங்க இன்னும் கிளம்பலையா? நான் இல்ல Anamika, நீ போனாதான் பசங்க சந்தோஷப்படுவாங்க. எப்ப பார்த்தாலும் ஹாஸ்டல்ல இருக்க பேரன் ஹரிஷையும் பேத்தி பவ்யாவையும் நானே போய் பார்த்துட்டு வர வேண்டியதா இருக்கு. இந்த தடவை நீ போய் பார்த்துட்டு வா போ. ஐயோ அத்த, ஹாஸ்டலுக்கு போய் குழந்தைங்கள பார்த்துட்டு வர்ற அளவுக்கு எனக்கு ஏது டைம் சொல்லுங்க? அது இல்லடிம்மா, நான் போம்போதெல்லாம் குழந்தைங்க பாட்டியம்மா எப்ப பார்த்தாலும் நீங்களே வரீங்களே, அம்மா வரலையான்னு எங்களுக்கு அம்மாவை பார்க்கணும்னு சொல்றாங்க. குழந்தைங்க அப்படி கேக்கும்போது பாவமா இருக்கு. எனக்கு மட்டும் என் குழந்தைங்கள பார்க்கணுங்கிற ஆசையும் அன்பும் இருக்காதா அத்த சொல்லுங்க? ஆனா நிலைமை இப்போ இங்க வீட்டுக்கிட்ட இல்லனா நம்ம கேரட் கடை கிட்ட கொண்டு வந்து நிறுத்துது. அதான். அது இல்ல மருமகளே. அத்த, பேசிக்கிட்டு இங்கே நின்னுட்டு இருந்தா அங்க நான் பஸ்ஸ மிஸ் பண்ணிடுவேன். கேரட் வியாபாரமும் அடி வாங்கிடும். முதல்ல நீங்க இங்க இருந்து போங்க, அப்புறம் பேசலாம். குழந்தைங்க ரெண்டு பேரும் உனக்காக அன்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா உனக்கு? ஐயோ அத்த, அன்புக்காக இப்போதைக்கு நான் போனேன்னா அவங்க எதிர்காலத்தை காப்பாத்த முடியாது. முதல்ல போங்க அத்த, போயிட்டு அவங்கள இங்க கூட்டிட்டு வாங்க. ரெண்டு நாள் குழந்தைங்க வீட்ல இருக்கட்டும். அந்த ரெண்டு நாளும் நீ அவங்களோடவே இருக்கணும்மா. சரிங்க அத்த, போங்க, போய் குழந்தைங்கள கூட்டிட்டு வாங்க. ஹாஸ்டலுக்கு போக நேரமாயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போயிட்டா. சாரதா பஸ் ஸ்டாண்டுக்கு போனாங்க. Anamika மார்க்கெட்ல உள்ள தன்னோட கேரட் ஷாப்ப ஓபன் பண்ணி வச்சா. கேரட் வாங்க வர்றவங்களுக்கு கேரட்டை எடுத்து கொடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து பணத்தையும் வாங்கிட்டு இருந்தா. சாரதா பஸ்ல உட்காந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அப்பா புள்ள ரெண்டு பேரும் மரத்தடியில உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத கதைகளை பேசிட்டு இருந்தாங்க. சாரதா கவர்மெண்ட் பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு போனாங்க. ஹாஸ்டல்ல இருந்து ஹரிஷ் வெளியே வந்தான். நல்லா இருக்கியாடா கண்ணா? மறுபடியும் நீங்க தான் வந்தீங்களா பாட்டி? அம்மா எங்க பாட்டி? அம்மா வரலடா கண்ணா, உங்களை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வர சொன்னா அப்படின்னு சொன்ன உடனேயே ஹரிஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்படின்னா உள்ள வாங்க பாட்டியம்மா, வார்டன் கிட்ட பேசி பர்மிஷன் வாங்குங்க. சரிடா பேராண்டி வா அப்படின்னு சாரதா உள்ள போனாங்க. Anamika கேரட்டை வித்துக்கிட்டு இருந்தா. இன்னும் ஒரு பத்து கிலோ கேரட் மிஞ்சி இருக்கு, அதையும் வித்துட்டேன்னா சீக்கிரம் வீட்டுக்கு போலாம், குழந்தைங்களுக்கு ஏதாவது சமைச்சு வைக்கலாம் அப்படின்னு நினைச்சா. சாரதா ஹரிஷோட ஹாஸ்டல்ல இருந்து அவனை கூட்டிட்டு வந்தாங்க. பாட்டியம்மா, இப்ப நாம பவ்யாவோட ஹாஸ்டலுக்கு தானே போய்கிட்டு இருக்கோம். ஆமாண்டா கண்ணா, அவ உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பவ்யாவோட ஹாஸ்டலுக்கு வந்தாங்க. பவ்யா வெளியில வந்து தன்னோட அண்ணனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அண்ணா வந்துட்டியா அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டா. அழாதடி பவ்யா, நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறோம். மம்மி நம்மள கூட்டிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்காங்க, பாட்டி சொன்னாங்க. நீங்க சொல்லுங்க பாட்டியம்மா. ஆமாண்டிமா, உங்க அம்மா உங்களை கூட்டிக்கிட்டு வர சொன்னா.
அப்படின்னா உடனே போகலாம். நீங்க வந்து. புரிஞ்சுதுடாமா, நீங்க இங்கே இருங்க, நான் உள்ள போயி வார்டன் கிட்ட பேசிட்டு வரேன். சரிங்க பாட்டி அப்படின்னு சொன்னதும் சாரதா பவ்யா ரெண்டு பேரும் கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்குள்ளார போனாங்க. ஹரிஷ் வெளியவே நின்னான். நேரம் அப்படியே போயிட்டு இருந்தது. வீட்ல Anamika மீந்து போன கேரட்டை எல்லாம் கொண்டு வந்தா. ஏழை மருமக வீட்டுக்கு மாமியார் சாரதா ஹாஸ்டல்ல இருந்து குழந்தைங்கள கூட்டிட்டு வந்தாங்க. மருமகளே, குழந்தைங்கள கூட்டிட்டு வந்துட்டேன் பாரு. அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க அத்தை. இவ்ளோ நேரம் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? என்ன ஏதாவது பண்ண சொல்றிய? நான் மீந்து போன கேரட்டை எல்லாம் என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அத்தை. எப்ப பார்த்தாலும் வாங்கறது விக்கிறது இது ரெண்ட தவிர வேற எதுவும் உனக்கு தெரியாதா? குழந்தைங்க ரெண்டு மாசம் கழிச்சு வராங்க, அவங்களுக்காக ஏதாவது செஞ்சு கொடுக்கணுங்கிற யோசனை ஆவலு கொஞ்சமாவது உன்கிட்ட இருக்கா? குழந்தைங்கள பாத்துக்க தான் நீங்க இருக்கீங்கல்ல அத்த. குழந்தைங்கள பாத்துக்கிற பொறுப்பு உங்களுது, வீட்டை பாத்துக்கிற பொறுப்பு என்னோடது. ஆனா மம்மி, தினமும் அந்த ஹாஸ்டல்ல போடுற ருசியே இல்லாத டிஃபனு, சாப்பாடு, டின்னரு, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சாப்பிட வேண்டியதா இருக்கு. உங்ககிட்ட நாங்க வந்துட்டோம்ல, இந்த ஒரு நாளாச்சும் நீங்க எங்களுக்காக ஸ்வீட்டா ஏதாவது செஞ்சு தரலாம்ல? ஆமா மம்மி, எங்களுக்காக ஏதாவது செஞ்சு தாங்க. நாங்க இங்கேயே உங்க கூடவே இருந்து தினந்தோறும் இதை செய்யுங்க மம்மி, அதை செய்யுங்க மம்மி அப்படின்னு கேக்குறதே இல்லல்ல. ஏதோ இப்படி வரும்போது நாங்க உங்ககிட்ட கேக்குறோம். இப்ப கூட நீங்க எதுவும் செஞ்சு தரலன்னா எப்படி மம்மி? அப்ப எங்களுக்கு வீட்டுக்கே வர பிடிக்கல. உண்மைய சொல்லவாம்மா, நான் கூட அந்த சாப்பாடை சாப்பிட்டு பார்த்தேன், நல்லாவே இல்ல. குழந்தைங்களுக்கு அது எப்படி புடிச்சிருக்கும்? புடிக்கலனா கூட எங்க அம்மா எங்களுக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த குழந்தைங்க சாப்பிடுது அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika வுக்கு குழந்தைங்க மேல இரக்கம் வந்தது. சிரிச்சுக்கிட்டே சொன்னா, சரி பசங்களா, உங்களுக்காக இந்த வேளைக்கு சுட சுட கமகமன்னு ஏதாவது செய்யறேன். என்ன வேணும்னு சொல்லுங்க, புடிச்சத கேளுங்க, நான் செஞ்சு தரேன். உங்க இஷ்டம், என்ன வேணா சொல்லுங்க. சொல்லுங்க, உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதும் ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. நிஜமாவா மம்மி, நாங்க கேக்கறத செஞ்சு தருவீங்களா? ஆமாண்டா கண்ணா, கேக்கறத செஞ்சு தரேன். சொல்லுங்க, என்ன செய்ய சொல்றீங்க? என்னால இப்ப கூட நம்ப முடியல, எங்க அம்மா எங்களோட இப்படி பேசி எவ்ளோ நாள் ஆச்சு தெரியுமா பாட்டிமா? உங்க அம்மா நீங்க ஹாஸ்டலுக்கு போற வரைக்கும் இப்படியே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே தான் பேசுவாம்மா. சீக்கிரம் சொல்லுங்க, இருட்டு ஆக ஆக பனி அதிகமா பொழியும். ஏற்கனவே குளிர்காலம், ஏதாவது பொருள் வாங்கணும்னா சீக்கிரமா கடைக்கு போய் வாங்கிட்டு வரணும். உங்க அம்மாவ பனில போக நான் விட மாட்டேன். பாட்டியம்மா, யோசிச்சு பார்த்தா என்னென்னமோ சாப்பிடணும் போல இருக்கு. ஆனா இப்போதைக்கு யோசிச்சா எதுவுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
பேத்தி, நீ சொல்லுடி, உனக்கு என்ன சாப்பிடணும்? என்னால கூட எதுவும் சொல்ல முடியல பாட்டி. மருமகளே, குழந்தைங்க வந்த சந்தோஷத்துல நீ தான் ஏதாவது ஒன்னு யோசிச்சு செய்யணும். நாங்க சாப்பிடுறோம், என்ன சொல்ற பசங்களா? ஆமா பாட்டிமா. மாமி, பாட்டியம்மா சொன்ன மாதிரி எங்களுக்காக ஏதாவது செஞ்சு தாங்க. நாங்க இங்க ரெண்டு நாள் இருக்க போறோம்ல, அப்ப நாங்க யோசிச்சு சொல்றோம். சரி பசங்களா அப்படின்னு குழந்தைங்களுக்காக என்ன செஞ்சு தரலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அப்பதான் அவளுக்கு carrot halwa ஞாபகம் வந்தது. ஸ்வீட்டா அதை செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சா. உடனே சந்தோஷப்பட்டு, அத்த, குழந்தைங்களா, நம்ம எல்லாருக்காகவும் carrot halwa செய்யறேன், ஓகேவா? வாவ் மம்மி, கேரட் ஹல்வாவா? செய்யுங்க செய்யுங்க மம்மி, நீங்க என்ன செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். சரி பசங்களா, நீங்க பாட்டியோட பேசிக்கிட்டே இருங்க, நான் போய் கேரட் ஹல்வாவை செஞ்சு சூடா கொண்டு வரேன். அங்க இங்க உட்காந்துக்கிட்டு எதுக்குமா பேசிக்கிட்டு? குழந்தைங்க கேரட்டை கழுவி தரட்டும், அதை நான் தொடச்சி நல்லா துருவி கொண்டு வந்து தரேன். நீ அடுப்புல உட்காந்து சுட சுட கேரட் ஹல்வாவை செஞ்சு கொடு. அப்போ எங்களுக்கும் குளிர் தெரியாது இல்லையா? ஆமாண்டிமா பேத்தி. இப்படி வீட்ல எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டே கேரட் ஹல்வாவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இருட்டிடுச்சு. குளிர்காலங்கிறதால பனி பொழிஞ்சுக்கிட்டே இருந்தது. ரமேஷும் பிரசாதும் குளிர்ல நடுங்கிக்கிட்டே வந்தாங்க.
டே ரமேஷா, இப்ப நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னிக்கு நாம எந்த வேலைக்கு போனோம்னு கேப்பாங்க. என்ன பதில் சொல்றது? தினம் சொல்ற பதில் தான்ப்பா. வேலைக்காக கூலிங்க நிக்கிற இடத்துல நின்னோம். யாரும் நம்மள வேலைக்கு கூட்டிக்கிட்டு போகல. எங்க மேல தப்பு இல்லையேன்னு வாக்குவாதம் பண்ணணும். வாங்க, வீடு கூட பக்கத்துல வந்துருச்சு.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்தாங்க. வீட்ல குழந்தைங்க இருந்தாங்க. பசங்க ரமேஷையும் பிரசாதையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தாத்தா,
வாடா பேராண்டி, எத்தன நாளாச்சு உங்கள பாத்து.
அப்பா
அம்மா, பவ்யா.
அப்படின்னு குழந்தைய அன்பா தூக்கிக்கிட்டான். பவ்யா ரொம்ப சந்தோஷப்பட்டா. குழந்தைங்க முன்னாடி எதுவும் கேட்க வேண்டான்னு மாமியாரும் மருமகளும் மௌனமா இருந்தாங்க.
Anamika, குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சத செஞ்சு குடுன்னு சொல்லிருக்கேன்ல, எதுவும் செய்யலையா?
குழந்தைங்க எப்பவோ வந்துட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச கேரட் ஹல்வாவை செய்யறேன். இவ்ளோ நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. நீங்க வந்துட்டீங்கல்ல, சீக்கிரமா வாங்க. குழந்தைங்க உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, அதுக்கு நீங்க பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கறாங்க. வந்து பதில சொல்லுங்க.
கேளுங்க குழந்தைங்களா, என்கிட்ட என்ன கேக்கணும்னு இருக்கீங்க?
அப்பா, நாங்க ஹாஸ்டலுக்கு போனதுல இருந்து நீங்களும் வரல, அம்மாவும் வரல, தாத்தா கூட வரவே இல்ல. எப்ப பார்த்தாலும் பாட்டியம்மா தான் வராங்க. எதுக்காகப்பா?
அப்படின்னு பொண்ணு கேட்ட கேள்விக்கு ரமேஷ் கிட்ட எந்த பதிலும் இல்ல. என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தான். சொல்லுங்கப்பா, தங்கச்சி கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் பாட்டியம்மா தான் வராங்க, நீங்க எதுக்காக வரல அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல Anamika எல்லாருக்கும் carrot halwa செஞ்சு கொண்டு வந்தா. குழந்தைங்க கேரட் ஹல்வாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாருங்க பசங்களா, நாங்க வரலன்னா அதுக்கு காரணம் நாங்க இங்க கஷ்டப்படுறோம். நாளைக்கு நீங்க பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்ல, அதுக்கு பணம் வேணும் இல்லையா? அதான். சரி, அதை விட்டுட்டு வாங்க, carrot halwa சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாரும் வந்து உட்கார்ந்து ஒன்னா கேரட் ஹல்வாவை சாப்பிட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். மண் பொம்மைகளை விற்பனை பண்ற ராதாகிருஷ்ணன் ஆபீஸ்க்கு மாமியார் மருமக சாரதா Anamika வந்தாங்க. ஆபீஸ் பூட்டி இருந்ததால நிராசையோட முகத்தை வச்சுக்கிட்டாங்க. மருமகளே, அந்த சார் இன்னும் வரல போல, வா வீட்டுக்கு போயிடலாம். இவ்ளோ தூரம் வரைக்கும் வந்துட்டோம்ல அத்த, சார பாத்துட்டே போலாம். ஒருவேளை சார் வரலனா இன்னைக்கும் பொழுது வீணா போயிடுமேமா. அதுவே சார் வந்தா நம்ம கஷ்டத்தை கேட்டு நம்ம தயார் பண்ற பொம்மைகள் புடிச்சு அத விக்கிறதுக்காக அவரு நமக்கு உதவி செய்யலாம் இல்லையா அத்த? நீ சொல்றது உண்மைதாம்மா. நம்ம தயார் பண்ற மண் பொம்மைகளை தள்ளு வண்டியில வச்சுக்கிட்டு கால் கடுக்க நடந்தாலும் தொண்டை வலிக்க கத்துனாலும் ஒருத்தரும் வாங்கறதில்ல. இன்னைக்கு நம்ம எங்கேயும் போகாம இங்கேயே இருப்போம். எப்படியாவது அந்த சார பாப்போம்மா. வந்த வேலைய பூர்த்தி பண்ணிட்டு போவோம். சரிங்க அத்த அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல மரத்தடியில ஒரு பெஞ்ச் இருந்தது. அத பார்த்துட்டு அதுல போய் உட்கார்ந்தாங்க. ராதாகிருஷ்ணனுக்காக காத்துட்டு இருந்தாங்க. வீட்ல ரமேஷும் பிரசாதும் மண்ணை மிதிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, அம்மாவும் Anamika வும் போன வேலை சக்சஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா? எந்த வேலைய ஆரம்பிச்சாலும் என்ன நடந்தாலும் அது வெற்றி அடையணும்னு தான் நினைக்கணுமே தவிர இப்படி எதிர்மறையா நினைக்க கூடாது. அவங்க ரெண்டு பேருக்கும் ராதாகிருஷ்ணனை பத்தி தெரியும். அதனாலதான் அவரை பார்த்து நம்ம செய்யற மண் பொம்மைகளை பத்தியும் நம்ம படுற கஷ்டத்தை பத்தியும் சொல்ல போறாங்க. அந்த சாரு மனசு இறங்கி நமக்கு வாய்ப்பு கொடுத்தா நமக்கு நல்ல காலம் பொறக்கும் இல்லையா? என்ன நடக்குதோ என்னவோப்பா, இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்களோ. நம்ம போய் பேசலான்னா வேண்டான்ட்டீங்க. அம்மாவும் அவளும் போகட்டும்னீங்க. இவங்க போய் என்ன பேச போறாங்க? நம்ம கலைய பத்தி அவருக்கு என்ன தெரியும்னு சொல்லுங்க. டே தம்பி, தினமும் நம்ம வீட்ல என்ன பண்றோம்னு சொல்லு. மண் பொம்மைக்கு தேவையான மண்ணை எடுத்துக்கிட்டு வரோம், அதுக்கு தேவையான தண்ணி பிடிச்சிட்டு வரோம், பொம்மைக்கு தேவையான மண்ணை மிதிப்போம், அதுக்கப்புறம் பொம்மை செய்வோம். அம்மாவோ Anamika வோ கேட்கும்போது அவங்களுக்கு தேவையான மண்ணை கொண்டு போய் கொடுப்போம் இல்லையா? மண்ணோட பொம்மையை யாரு இங்க செய்யறது? அம்மாவும் Anamika வும். அப்புறம் தயார் பண்ண பொம்மைகளுக்கு வண்ணங்களை தீட்டுறது அவங்க ரெண்டு பேரும் தான். வண்ணம் தீட்டின பொம்மைகளை பஜாருக்கு எடுத்துட்டு போறது அவங்க ரெண்டு பேரும் தான்.
சரி, நமக்கு ரெண்டு வேளையும் சமைச்சு கமகமன்னு சாப்பாடு போடுறது யாரு? வேற யாருப்பா, மாமியாரும் மருமகளும் தான். இவ்ளோ பண்ற அவங்களுக்கு ராதாகிருஷ்ணன் கிட்ட பேசி பிசினஸ வாங்கிக்கிட்டு வர்றது அவங்களுக்கு தெரியாதா? சரிப்பா, அவங்க ரெண்டு பேருக்கும் பேச தெரியாதுன்னு நான் சொன்னத வாபஸ் வாங்கிக்கிறேன். இங்க பாருப்பா, உங்க அம்மாக்கு எதுவும் தெரியாம போனாலும் என் மருமக Anamika க்கு எல்லாம் தெரியும். கொஞ்ச நஞ்சம் படிச்சிருக்காளே. வெளியில இருந்து எவ்வளவோ சம்பந்தம் வந்தது, அதையெல்லாம் விட்டுட்டு என் சிநேகிதனான ராஜையா பொண்ணு Anamika வை ஏன் கட்டுன? ஐயோ தெரியும்பா, எவ்ளோ தடவை இதையே சொல்லுவீங்க. எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இதுக்கு நடுவுல எவ்ளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம். எல்லாத்தையும் அவளே பாத்துக்கிட்டு இவ்ளோ தூரம் கொண்டு வந்திருக்கா. என்னப்பா பண்ண சொல்றீங்க? ஏதாவது சொன்னா போதும், உடனே அவளை பத்தி ரொம்ப பெருசா பேசி புகழ்ந்துகிட்டே இருப்பீங்க.
அப்படின்னு மண்ணு மிதிக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் கோபமா அந்த இடத்த விட்டு வெளிய போனான். ஒரு கார் வந்து ராதாகிருஷ்ணன் ஆபீஸ்ல நின்னுச்சு. அத பார்த்து உட்கார்ந்திருந்த மாமியாரும் மருமகளும் எந்திரிச்சாங்க. ராதாகிருஷ்ணன் கார்ல இருந்து இறங்கி அவங்கள பார்த்தாரு. சாரதாவும் Anamika வும் வணக்கம் சொன்னாங்க. அதுக்கு அவரும் பதிலுக்கு வணக்கம் சொன்னாரு. ஆபீஸ்க்குள்ள போய் உட்காந்துக்கிட்டாரு. வா மருமகளே, சாரு உள்ள போயிட்டாரு போல இருக்கே. பரவாயில்ல, இருக்கட்டும் அத்த, கூப்பிடட்டும். கூப்பிடுற வரைக்கும் நம்ம போகக்கூடாது. இவ்ளோ நேரம் பொறுமையா இருந்தோம்ல, கூப்பிடுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்போமே. சரி மருமகளே அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிட்டு இருக்கும்போது ராதாகிருஷ்ணன் பெல் அடிச்சாரு. அப்போ மாமியாரும் மருமகளும் உள்ள வந்தாங்க.
உட்காருங்க
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் உட்கார்ந்தாங்க.
சொல்லுங்க, யார் நீங்க? எதுக்காக எனக்கு காத்துட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
சார், என் பேரு Anamika. இவங்க என்னோட மாமியார், பேரு சாரதா. நாங்க மண் பொம்மைகள் செய்யறோம். உங்க எக்ஸிபிஷன் பத்தி நாங்க விளம்பரம் பார்த்தோம் சார்.
ஓஹோ, அந்த எக்ஸிபிஷன்ல நீங்க உங்க பொம்மைகளை வைக்கணும்னு கேக்குறீங்களா?
ஆமா சார், இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட பேச வந்தோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்க மண் பொம்மைகளை உங்க கண்காட்சியில வைக்கிறோம்.
கண்டிப்பாம்மா, நான் இந்த பொம்மைகள் கண்காட்சியை வைக்கிறதே உங்கள மாதிரி பெண்கள் உபயோகப்படணும்னு தான். இந்த கண்காட்சியில உங்க பொம்மைகளையும் கண்டிப்பா வச்சுக்கோங்க. ஆனாலும் நாங்க உங்களோட மண் பொம்மைகளை ஒரு தடவை பார்க்கணும். இப்போ பொம்மைகள் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல சார், எங்களை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களோ இல்லையோன்னு ரொம்ப டென்ஷனா இருந்தோம். நீங்க என்னோட பொம்மைய பாப்பீங்கன்னு தெரிஞ்சா நான் கொண்டு வந்திருப்பேன் சார்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. உங்க அட்ரஸ கொடுத்துட்டு போங்க, நான் நாளைக்கு வந்து பார்க்கறேன்.
தப்பா நினைச்சுக்காதீங்க ஐயா, இந்த வாய்ப்பு மறுபடியும் கிடைக்குமோ கிடைக்காதோ. நீங்க இப்பவே வந்தீங்கன்னா எங்க வீட்ல இருக்க பொம்மைகளை காட்டுவோம். ஆமா சார், இப்பவே டைம் இருந்தா கொஞ்சம் வாங்க சார்.
அப்படியா? சரி, என் கார்லயே போலாம்.
ஐயோ வேண்டாம் சார், நாங்க ஆட்டோலே வரோம்.
ஆட்டோலனா லேட் ஆகுமா? ஒன்னும் பிரச்சனை இல்ல, வாங்க போலாம். நீங்க பயப்பட வேண்டாம், எனக்கு நல்லா டிரைவ் பண்ண தெரியும். என் மேல எந்த ஆக்சிடென்ட் கேஸும் கிடையாது.
அப்படின்னு ஜாலியா பேசி சிரிச்சாரு. அவங்களும் சிரிச்சாங்க. மூணு பேரும் கார்ல ஏறி போனாங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா Anamika வோட வீடு வந்தது. பிரசாதும் ரமேஷும் காரை பார்த்துட்டு இருக்கும்போதே மாமியாரும் மருமகளும் கார்ல இருந்து கீழே இறங்குனாங்க. வாங்க ஐயா, பொம்மைகள்லாம் எங்க வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு அவரை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. அவங்க கணவர்களையும் அறிமுகப்படுத்தினாங்க. வீட்ல அழகா தயார் பண்ணி அடுக்கி வச்சிருந்த மண் பொம்மைகளை காட்டினாங்க. ராதாகிருஷ்ணன் அந்த பொம்மைகளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அந்த மண் பொம்மைகள் அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரையும் மனசார வாழ்த்தினாரு.
சாரதாம்மா, உங்க மண் பொம்மைகள் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும்மா. மெஷின்ல செய்யறத விட இந்த கையில செஞ்ச பொருள் ரொம்பவே கண்ண கவரும் விதமா அழகாவே இருக்கு.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அவர் சொன்னதை கேட்டு அப்பாவும் புள்ளையும் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இத நான் நடத்துற கண்காட்சியில கண்டிப்பா வைக்கிறதுக்கு அனுமதி தரேன். ஆனா அது நடக்க அதுக்கு ஒரு நிபந்தனையும் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு ஆஃபீஸ் வாங்க, நான் ஒரு ஃபார்ம் கொடுக்கறேன், அதை ஃபில் பண்ணி தரேன். மீதி விஷயங்களை நம்ம ஆஃபீஸ்ல பேசிக்கலாம்.
கண்டிப்பா சார். உங்க மண் பொம்மை கண்காட்சியில எங்க பொம்மைகளையும் வைக்க பெர்மிஷன் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா வந்து பேசுறோம். ஆமா சார், நீங்க ஏதோ நபந்தனன்னு சொன்னீங்களே, அத பத்தியும் வந்து பேசுறோம் சார் அப்படின்னு சொன்னதும் ராதாகிருஷ்ணன் அங்கிருந்து போனாரு. மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கடவுள் புண்ணியத்துல இந்த கண்காட்சி மூலமா நம்ம செஞ்ச பாதி பொம்மைகள் வித்து போயிடும். நமக்கு ஏற்கனவே இருக்கிற கஷ்டங்களும் தொலைஞ்சு போயிடும். ஆமா அத்தை, நான் கூட அதே தான் நினைக்கிறேன். ஆனாலும் எனக்கு டென்ஷனா இருக்கு. இந்த டென்ஷன் எதுக்குன்னு எனக்கு புரியுதுமா. நீ நினைக்கிற மாதிரி இந்த சாரு அதிகமான பணம் வாங்காம போகலாம். ஆனா அவர் சொன்ன மாதிரி கொஞ்சம் விதிமுறை இருக்கும்ல, அவர் சொன்ன மாதிரி அதை நம்ம கடைபிடிக்கணுமே, என்னம்மா?
ஆமா மருமகளே, அப்பதான் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். கண்காட்சியில நமக்கும் ஒரு இடம் இருக்கு. அங்க நம்மள மாதிரி இன்னும் நிறைய விற்பனையாளர்கள் இருப்பாங்கல்ல. மண் பொம்மைகள் தயார் பண்றது நம்ம மட்டும் இல்லல்ல.
ஆமாங்க, இந்த மண் பொம்மைகளை தயார் பண்ணி விக்கிற பல குடும்பங்களும் இருக்குல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களும் கலந்துக்கணும். நல்லது நடக்கட்டும். உனக்கு ரொம்ப நல்ல மனசுமா. எல்லாரும் எனக்கு தான் நல்லது நடக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நீ மத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற. உண்மைய சொல்லவா, நான் மட்டும் நடக்க போற கண்காட்சியில நம்ம பொம்மைங்க நிறைய விக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆசை இருக்கலாம் சாரதா, பேராசை இருக்க கூடாது. நல்லா இருக்கணும்னா நம்ம மட்டும் இல்லம்மா, நம்மள சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்.
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அன்னைக்கு போயிடுச்சு. மறுநாள் காலையில செஞ்ச சில பொம்மைகளை எடுத்துக்கிட்டு ராதாகிருஷ்ணன் ஆபீஸ்க்கு வந்தாங்க. அவருக்கு கொடுத்தாங்க. அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சில நிபந்தனைகளை சொல்லி ஒரு காகிதத்தை கொடுத்தாரு. அத படிச்சு பார்த்துட்டு,
இதுல உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும்னு நான் நினைக்கல. அதே மாதிரி எனக்கு இதுல லாபம் இல்லன்னு சொல்ல வரல. இங்க பொருட்காட்சி வைக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். ஆனா மக்கள் வந்து போற இடத்துல மோஸ்டா பாக்க வருவாங்க. ஒருவேள வாங்குனா ரெண்டு மூணு பொம்மைகள் தான் வித்து போகும்மா. அப்படி கிடைக்கிற பணத்த வச்சு அந்த குடும்பம் ரொம்ப நிராசப்படுவாங்க. அதுக்காக தான் இந்த முடிவுக்கு வந்தோம்.
சார், நீங்க சொல்றது சரிதான், நியாயமா கூட இருக்கலாம். ஆனா இன்னும் கொஞ்சம் பணம் கூட தாங்க சார். ஆமா சார், உங்களுக்கு மாசம் மாசம் வேணும்னா மாசம் மாசம் நாங்க அத கூட குடுக்கறோம். அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்ல. தயவு செஞ்சு இந்த விலைய கொஞ்சம் கூட்டி தாங்க சார். அப்படின்னு மாத்தி மாத்தி பேசுனதுக்கு அப்புறமா அவரு ஃபைனலா ஒரு அமௌண்ட் சொன்னாரு. அதுக்கு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அக்ரிமெண்ட்ல கையெழுத்தும் போட்டாங்க. ராதாகிருஷ்ணன் கொடுத்த பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் தங்களோட கஷ்டங்கள் எல்லாம் போக்கிக்கிட்டாங்க. இப்படி ராதாகிருஷ்ணன் கேக்கும் போதெல்லாம் மாமியாரும் மருமகளும் பொம்மைய செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு உண்டான பணத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.